ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற movie நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த மூவியை ஆக்டர் தனுஷ் இயக்கியிருக்காரு. நம்ம ஹீரோவை காட்டுறதே ஒரு பிரேக்கப் சாங்கில் தான் காட்டுறாங்க. காதல் தோல்வியில் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிற நம்ம ஹீரோவை அவங்க அப்பா அம்மா பொண்ணு பார்க்க கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனால் அந்த பொண்ணு நம்ம ஹீரோட ஸ்கூலில் படித்த பொண்ணு. சரி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ அந்த தன் வாழ்க்கையில் நடந்த பிரேக்கப் பற்றி சொல்ல, பொண்ணும் எனக்கு ஒரு பிரேக்கப் இருக்குன்னு சொல்ல, பிரேக்கப் எல்லாம் இருக்கட்டும் நம்ம லவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோக்கு ஒரு கொரியர் வருது. கொரியரில் என்னடா இருக்குன்னு தெ- திறந்து பார்த்தா எக்ஸோட வெட்டிங் இன்விடேஷன். நம்ம ஹீரோ சோகமாக அதே சோகத்தோட ஹீரோயின்ட்டு போய் சொல்ல, ஹீரோயினும் சரிடா நீ கல்யாணத்துக்கு போயிட்டு வா, திரும்பி வரும்போது நீ சிங்கிளாக இருந்தனா நீ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்றான். நம்ம ஹீரோவும் கல்யாணத்துக்கு கோவா போக எக்ஸை பார்த்தவுடன் ஃப்ளாஷ்பேக் காட்ட, ஃப்ளாஷ்பேக்கில் என்னென்னா நம்ம ஹீரோட எக்ஸ் பெரிய பணக்காரியாக இருக்காங்க. நம்ம ஹீரோயின் காதலை வீட்டில் சொல்ல ஹீரோயினோட அப்பாவுக்கு நம்ம ஹீரோவை பிடிக்காம போக, நம்ம ஹீரோயினோட அப்பாவுக்கு பிளட் கேன்சர் இருக்கதை நம்ம ஹீரோக்கு தெரியுது. ஹீரோயினோட அப்பாக்காண்டி தன் காதலை பிரேக்கப் பண்ண இதாங்க நம்ம ஹீரோட பிரேக்கப் ஃப்ளாஷ்பேக்கு. வெட்டிங் ஃபங்க்ஷனில் நம்ம ஹீரோ நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு எக்ஸோட ஃப்ரெண்டுகிட்ட இந்த ஸ்டோரியை சொல்ல, இந்த சோகத்தோடையே எக்ஸு கல்யாணம் பண்ணிக்க அழுதுகிட்டே நம்ம ஹீரோ சென்னை வராரு. ஹீரோவும் ஹீரோயின் கல்யாணம் பண்ணிக்க வெளிநாட்டுக்கு போக பின்னாடியே நம்ம ஹீரோட எக்ஸும் போகிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க இந்த கதை ரொம்ப நல்ல லவ் ஸ்டோரி. டைம் இருந்ததுன்னா தேட்டர்லேயே பாருங்கள்.